Seeman very powerful, மக்கள் அவரை ஆதரிப்பது ஏன் என ஆனந்த் சீனிவாசன் அவர்கள் கூறிய ஒரு அதிரடி பதில் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் மீதான பார்வை தமிழகத்தில் மிகவும் வித்தியாசமாக இருக்கும். இருப்பவர்கள் அனைவரும் இருக்கக்கூடிய அரசியலை செய்து ஏதோ ஒரு வகையில் பிழைப்புவாதத்தை நடத்தி கொண்டிருக்கிற போது திராவிடம் என்பது போலியானது, தமிழ் தேசியமே நமக்கானது என மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து இன்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உயர்ந்திருக்கிறார். வடவர்களுடைய ஆதிக்கம் எங்கு நடந்தாலும் முதல் ஆளாக சீமானின் குரலை சாதாரண எளிய மக்கள் கூட பேச ஆரம்பிக்கிறார்கள். அதற்கான காரணம் அண்ணன் seeman அவர்களுடைய அரசியல் விதை என்றே பார்க்கப்படுகிறது. அந்த வகையில்தான் சமீபத்தில் ஒரு நேர்காணல் கொடுத்த, தனியார் ஊடகத்திற்கு நேர்காணல் கொடுத்த ஸ்ரீனிவாசன் அவர்கள் வெளிப்படையாக அண்ணன் seeman அவர்களுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி பதிவு செய்திருக்கிறார். வடவர்களுக்கு இங்கு தேர்தல் ஆணையம் 6.5 லட்சம் பேருக்கு வாக்குரிமை கொடுக்க முயற்சித்துள்ளது. இந்த விடயத்தின் மூலமாக இங்கு 6.5 லட்சம் புதிய வாக்காளர்கள் வருகிறார்கள். இது கிட்டத்தட்ட ஒரு 6% கிட்ட மாறி போகிறது. இதனால் தமிழ்நாட்டு அரசியலை அவர்களும் தேர்ந்தெடுக்க ஆரம்பிக்கிறார்கள். இதை தொடர்ச்சியாக பேசி வந்த சீமானின் கருத்து இங்கு மக்களிடம் போய் சேர்ந்ததால் seeman வெரி பவர்ஃபுல்லாக இருக்கிறார். மக்கள் அவர்களை ஆதரிக்க ஒரே காரணம் இப்படித்தான். கிரவுண்ட் பாலிடிக்ஸில் seeman அவர்கள் அளவுக்கு இங்கு யாரும் அரசியல் செய்வது கிடையாது. மக்களோடே சென்று அவர்கள் நின்று அவர்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத அங்கிருந்தே பேசுவதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய மிக முக்கியமான ஒரு செயல்பாடு. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசிய அந்த கொள்கையும் பின்பற்றக்கூடிய தம்பி தங்கைகள் அனைவரும் மிக வீரியமாக வேலை செய்கிறார்கள். எங்கு திராவிடம் தவறவிட்டதோ அந்த இடத்தையெல்லாம் தமிழ் தேசியம் நிரப்ப தற்போது தமிழ் தேசியமே நமக்கான தீர்வு என அனைத்து மக்களும் சீமானை நோக்கி வர ஆரம்பித்துள்ளனர். seeman மிகவும் பவர்ஃபுல்லாக இருப்பதற்கான ஒரே காரணம் அவர் மக்களோடு நிற்கிறார், மக்களுக்காக நிற்கிறார்.